உயிருக்கு வணக்கமும் உடலுக்கு ஒழுக்கமும் கண்டிப்பா அவசியம் தேவை அப்படிங்கிற அந்த ஒரு முன்ன நினைவை மக்களிடத்துல, பொதுமக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கிறதுக்காக தான் இந்த பரப்புரையை நம்ம எடுத்திருக்கிறோம், கையில எடுத்திருக்கிறோம். இன்னைக்கு தமிழக அரசு போதையில்லா ஒரு ஒரு தமிழகத்தை கொண்டு வரணுங்கிறதுக்காக ஆகஸ்ட் பதினோராவது நாள் அவங்க வந்து அந்த நிக இது இதை ஏற்படுத்தினாங்க, அந்த நாளாக கொ- இது பண்ணாங்க. ஆனால் மது கடைகளை ஆங்காங்கே திறந்து விட்டு போதை இல்லாத ஒரு சமுதாயத்தை, போதை இல்லாத ஒரு தமிழகத்தை எப்படி நாம் உருவாக்க முடியும்? அதனால் நாங்க தமிழக அரசுக்கு ஒரு, ஒரு முதல்ல போதையில்லா ஒரு தமிழகத்தை கொண்டு வரணும், அந்த உணர்வுக்காக நாங்கள் பாராட்டி தெரிவித்தாலும் அதே நேரத்துல எப்ப போதை வந்து இந்த போதையில்லா தமிழகம் எப்ப உருவாகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மது கடைகளை மூடும் போதுதான் நடக்கும். மது கடைகளை திறந்து விட்டு நம்ம வந்து பூரண ம- மதுவிலக்கு இல்லாமல் நாம் போதை இல்லாத தமிழகத்தை ஒருபோதும் உ- உ- என்னது ஒருபோதும் நம்ம வந்து என்னதை நிகழ்த்தி காட்ட முடியாது. ஆக அந்த தீமைகளின் தாய் என்று இறை தூதர் அவங்க சொல்றாங்க, மதுவை தீமைகளின் தாய்ங்கிறாங்க. அப்படியேப்பட்ட அந்த தீமைகளின் தாயா இருக்கக்கூடிய மதுவை நாம் பூரண விலக்க கொண்டு வந்தாதான் நம்ம என்னது நம் போதை இல்லாத ஒரு தமிழகத்தை, ஒரு நல்ல ஒழுக்கம் மிக்க ஒரு சமுதாயத்தை நம்ம வந்து உருவாக்க முடியும் என்று நாங்க அரசுக்கு வந்து தெரியப்படுத்துறோம். பெண்களுக்கு பிரச்சனைகள் இல்லை என்றாலும் பெண்களுடைய அந்த விஷயங்கள்ல வந்து என்னது இன்னும் கவனம் அதிகமாக செலுத்த வேண்டும். தமிழகம் வந்து பெண்களுக்கு பாதுகாப்புள்ள நாடாக இருந்தாலும் எனது இன்னும் அதிகமாக பெண்களுக்காக அந்த கவனம் ஒழுக்க ஒழுக்க இதுல ஒவ்வொரு துறையிலும் அவர்கள் சில பாலியல் சீண்டல்களுக்கு ஆ- ஆளாக்கப்படுகிறாங்க. அந்த பாலியல் சீண்டல்களிலிருந்து அவர்கள் காப்பாற்றப்பட வேண்டும். அப்போ ஒவ்வொரு துறையிலையும் இந்த ஒழுக்க சீரழிவு என்பது வெறும் உடை, கலாச்சாரம் அந்த மாதிரி இல்லாம, உறவுகள் சம்பந்தமாக இல்லாம ஒவ்வொரு விஷயத்திலையுமே இந்த ஒழுக்கத்தை கொண்டு வரக்கூடியதா இருக்கணும். நம்மளுடைய நடை, உடை, பாவனை ஒவ்வொரு விஷயத்திலையும் இந்த ஒழுக்கத்தை வந்து நம்ம முன்னிறுத்தி நாம் என்னது இந்த பரப்புரையை கொண்டு வரோம். இந்த பரப்புரையின் மூலமாக நாம் பல்வேறு கல்லூரி கல்லூரிகள்லையும் பள்ளிக்கூடங்களிலும் நாம் என்னது விழிப்புணர்வு நிகழ்வுகளை ஏற்படுத்துறோம். இது பெண்களால் நடத்தக்கூடிய ஒரு பரப்புரை இயக்கமா, பரப்புரை நிகழ்வாக இருந்தாலும் இது பெண்களுக்கு மட்டும் இல்லை. கற்பு என்பது பெண்களுக்கு மட்டும் சொந்தமானது கிடையாது, ஆண்களுக்கும் உரித்தானதுதான் கற்பு. அப்ப ஆண்களுக்கும் இந்த செய்திகளை கொண்டு போய் சேர்க்கிறோம், பெண்களுக்கும் கொண்டு போறோம். இது முஸ்லிம் பெண்கள் நாங்கள் தொடர்ந்து எடுக்கிறதுனால இது முஸ்லிம் பெண்களுக்கான ஒரு பரப்புரை மட்டுமல்ல, இது ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் ஒழுக்கத்தின்பால் நாம் கொண்டு வருவதற்காக இந்த செய்தியை நாம் என்னது இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். அதன் அடிப்படையில ஒழுக்கமிக்க ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்காக இந்த பரப்புரையை முன்னெடுக்கிறோம். ஊடகவியலாளர்களாக உங்களுக்கு நாங்க வந்து ஒரு கோரிக்கை விடுக்கிறோம். இந்த செய்திகளை நீங்க நாட்டு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குங்க. இதன் மூலமாக நாங்கள் பல்வேறு நிகழ்வுகளை நாங்கள் வந்து தமிழ அகில இந்திய அளவுல நம்ம வந்து ஏற்படுத்திருக்கோம். ஊடகத்தின் மூலமாக செய்திகளை கொண்டு போய் சேர்ப்பதற்காகவும் ஒவ்வொரு தனிநபரையும் சந்தித்து இந்த ஒழுக்கமிக்க ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு கோரிக்கையை விடுக்கவும், இன்னும் அரசுக்கும் நாம் இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்க இருக்கிறோம். மனித சங்கிலிகளின் மூலமாக, நாம் பெரிய பெரிய அரங்க கூட்டங்கள் மூலமாக, தெருமுனை கூட்டங்கள் மூலமாக, விழிப்புணர்வு நாடகங்கள் மூலமாக இந்த ஒழுக்கமிக்க அந்த செய்தியை ஒழுக்க ஒழுக்கமே சுதந்திரம் அப்படிங்கிற அந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கிறதுக்காக நாம் முடிவு செய்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் இந்த செய்தியை நீங்கள் பரவலாக்க நீங்களும் எனது பரவலாக்க வேண்டும் என்பதற்காக அதனுடைய ஒரு நிகழ்வாக தான் எனது இங்கே நாம இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நாம் ஏற்படுத்தியிருக்கிறோம். வந்திருந்த அனைவருக்கும் நன்றி. ஒழுக்கமே சுதந்திரம், ஒழுக்கமிக்க ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டிய ஒரு உன்னத பொறுப்பை நாம் அனைவரும் செய்ய வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது. அந்த தார்மீக பொறுப்பை நாம் அனைவரும் சேர்ந்து செயல்பட வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் துணை புரிவானாக. ஆமென். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.
தமிழ்நாடு முழுவதும் கொண்டு போறீங்களா? தமிழ்நாடு முழுவதும் போறீங்களா?
ஆஹ் அகில இந்திய அளவுல நம்ம இந்த பரப்புரையை கொண்டு போறோம். தமிழக அளவிலும் நம்ம பல்வேறு திட்டங்களை வந்து நம்ம
கிராமப்புறங்கள்லாம் எப்படி? கிராமப்புறங்கள் கிராமப்புறங்கள் மட்டும் தேர்ந்தெடுத்திருக்கீங்களா இல்லை?
இல்ல ஃபுல்லா தமிழகத்துல உள்ள எல்லா அனைத்து மா இது மாவட்டங்கள்லயும்.
எத்தனை பேர் இருக்கீங்க உங்கள் அமைப்பில்? நீங்கள் எப்படி போயிட்டு விழிப்புணர்வு விழிப்புணர்வு
என்ன
உங்கள் அமைப்பில் எத்தனை பேர் இருக்கீங்க?
இல்ல, அதாவது எங்கள்
ஒரு நிமிஷம். எத்தனை பேர் இருக்கீங்க? கிராமப்புறங்களில் போயிட்டு எப்படி விழிப்புணர்வு விழிப்புணர்வு ஏற்படுத்துறீங்கன்னு கேட்குறேன்.
அதாவது எங்களுடைய மகளிர் மகளிர் அணி வந்து தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா இடங்கள்லயுமே இருக்கிறோம், செயல்பட்டுட்டு இருக்கோம். அங்கங்க அதனுடைய பொறுப்பாளர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு கீழே நிறைய அந்த நம்மளுடைய உறுப்பினர்களும் ஊழியர்களும் சேர்ந்து ஒவ்வொரு வீடாக போய் நாங்க கதவை தட்ட இருக்கிறோம் இந்த பரப்புரை மூலம். அதுக்காக தான் இந்த ஒன் மந்த் ஃபுல்லா நாங்க எடுத்திருக்கோம். ஒன் மந்த் ஃபுல்லா எங்களுக்கு வேற சிந்தனை இல்லாம இந்த ஒன்றுலயே கான்சென்ட்ரேட் பண்ணணுன்றதுக்காக எங்களுடைய கீழ்மட்ட ஒவ்வொரு ஊழியர்களும் ஆஹ் இந்த தமிழ்நாட்டுடைய ஒவ்வொரு கதவையும் தட்டுவாங்க. இந்த
ஒரு மாதம் ஒரு மாதத்துலேயே எல்லாரும் எல்லாருக்கும்
எல்லாருமே முடியுமான்னு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியாது, எல்லாத்தையும் எங்களால மாத்திர முடியுமான்னா. ஆனா அந்த சிந்தனையை உருவாக்கணும்ன்ற அந்த கவலையோடு உங்ககிட்ட வரும். எல்லாரும் ஒன்றிணைந்தீங்கன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட மக்களையாவது மாத்தினா அதை கொண்டு நாளைய சமுதாயம் வந்து வெளிப்படையலாம். எங்களோட டார்கெட் இளைய தலைமுறை. இன்னைக்கு இளைய தலைமுறையோட சீர்வழிவை வந்து எங்களால வந்து வேதனையோட நாங்க பாக்குறோம். மகளிர்கள் ஒரு தாய் ஒரு, அதனால நாங்க அந்த வேதனையோட பாக்குறோம். நாளைய இளைய தலைமுறையை காப்பாத்தணுன்ற எண்ணத்தோட வரோம். ஒத்துழைப்பு கொடுங்க, நீங்களும் ஒத்துழைப்பு கொடுத்தா தொடர்ந்து செய்ய வேண்டிய வேலை. ஒரு மாசம்ன்றது ஒரு ஒரு அடையாளமாக தான் எடுத்துட்டு இருக்கோம். நாங்க இதுக்கு முன்னாடியும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இதுக்கு அப்புறமும் செய்வோம். இது ஒரு மாதம் என்பது ஒரு அடையாளமாக அந்த நாள்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறோம்.
இந்த மாதம் அது தொடர்ச்சி.
குற்றங்களை தடுக்கணும் தடுக்கணும் இல்லை வந்து அஹ், அஹ், குற்றவாளிகளை வந்து தண்டிக்கணுன்றது த- தண்டிக்கணும்னு இல்லாம வந்து ஒழுக்கம் ஒழுக்கமா இருக்கணும் அப்படின்னு மக்கள்கிட்ட சொல்றது எந்த மாதிரி இருக்கு?
இல்ல, நாங்க ஃபர்ஸ்டே நான் எங்களோட செக்ரட்டரி பேசும்போது உங்ககிட்ட சொன்னாங்க, நிர்பயா கேஸ் நடந்ததுக்கு அப்புறம் சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டுச்சு. ஆனா வந்து குற்றங்கள் குறைஞ்சுதானா அதிகரிச்சுதான் இருக்குது. அப்ப நீங்க வெறும் சட்டங்களை மட்டும் கடுமையாக்குறதுனால அந்த குற்றங்களை வந்து சரி பண்ண முடியாது. அப்ப நாங்க அதுக்கான தீர்வு என்னன்னா, சிந்தனை ரீதியாக ஒரு ஆண்மகன் தன் சிந்தனையில ஒரு பெண்ணை பார்க்கும்போது அதுவும் ஒரு உயிர் வலி உள்ள ஒரு இதுன்ற அந்த சிந்தனை ரீதியான அந்த இதை கொண்டு வந்தாதான் இந்த மாற்றங்களை முழுமையா நிகழ்த்த முடியும்னு நாங்க நம்புறோம். எங்களோட வேதமும் எங்களுக்கு அதுக்கான வழிகாட்டுது. அந்த அடிப்படையில நாங்க சிந்தனை ரீதியா கொண்டு போனோம் அப்படின்றதுக்காக தான் ஒழுக்கமே சுதந்திரம்ன்ற இந்த கேம்பெயினை கையில எடுத்திருக்கோம்.
மதுக்கடை.
மதுக்கடைகளை மூடினா மட்டும் போதை போதை தடை விதிக்க முடியுமா?
இல்ல, அதாவது வந்து
மதுக்கடைகளை மூடினா மட்டும் போதை வந்து தடை விதிக்க முடியுமா?
இல்ல, போதை எல்லா விதமான போதைகளும் இருக்குது இன்னைக்கு இல்லையா? ஆஹ் இன்னைக்கு செல்போன்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரம்மி, ஆன்லைன் ரம்மி இருக்குது. அதுவும் போ- இது போதை, ஒரு வகையான போதை தான் இல்லையா? ஆபாச படங்கள் பார்ப்பது இன்னைக்கு அதிகரிச்சிருச்சு. அப்ப அதுவும் ஒரு போதை தான். அப்ப போதைங்கும் போது வந்து பல்வேறு இது இருக்குது. எல்லாத்துக்கும் காரணம் இன்னைக்கு மதி மயங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் எதுல நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா போதை, மதுவினாலதான் வந்து வந்து ரொம்ப மதி மயங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. அப்ப அந்த இது எல்லாமே இது பண்ண, இப்ப போதையில்லா தமிழகத்துக்காக போதை மருந்தை வந்து ஒழிக்கிறதுக்காக தமிழக அரசு முன்னெடுத்திருக்கிறது. அதே மாதிரி இந்த போ இது ச- சாராயம் இதையும் நீங்க வந்து என்னது இதை நிறுத்திட்டீங்க அப்படின்னா மத்தது எல்லாமே வரணும். இப்ப வந்து அஹ் ம- இன்னைக்கு இளைய தலைமுறைன்னு பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா செல்போன்ல அதிகமா இது பண்றாங்க இல்லையா? இன்னைக்கு ஆபாச படங்கள் பார்ப்பது அதிகரிச்சிருக்கு. அதனாலதான் இந்த குற்றங்கள் வந்து அதிகரிக்குது. அப்ப இது எல்லாமே ஒண்ணு ஒண்ணா வந்து என்னது தடை செய்யப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான்.
இல்லை, இப்போ ஒழுக்கமே சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு பரப்புரை நீங்கள் நடத்துறீங்க. இந்த பரப்புரையான நோக்கம் வந்து ஒழுக்கத்தை பற்றி தான். ஒழுக்கங்கிறதுல நீங்கள் எது எந்த இதில் கொண்டு போகிறீங்க? ஒருவேளை மது போதை சம்மந்தமாக போகிறீங்களா, இல்லை ஆபாசமா, இல்லை மொத்தமாக எடுத்துகிட்டு போகிறீங்களான்னு ஒரு கேள்வி இருக்குது. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இந்த ஒரு மாத காலம் உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? என்னென்ன மாதிரியான நீங்கள் வந்து இதுக்கான முன்னெடுப்பு எடுத்திருக்கிறீங்க? ஒழுக்கமே சுதந்திரம் அப்படின்னா என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் பண்ண போகிறீங்க? தமிழகத்தில் குறிப்பாக என்ன பண்ண போகிறீங்க? சென்னையில் ஏதாவது பெரிய நிகழ்வுகள் இருக்குதா? அதை பற்றி ஏதாவது சொன்னால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இப்போ மொராலிட்டி is freedom எங்களோட இது. ஏன் மொராலிட்டி is freedom சொல்றோன்னா, இன்னைக்கு இம்மொராலிட்டி is ஃப்ரீடம்னு நம்ம ஒரு மனச மைண்ட்ல வந்து பதிஞ்சிருச்சு. வரம்பு மீறிய கட்டுப்பாடற்ற ஒரு ஒழுக்க மீறல்கள் தான் சுதந்திரம்னு நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து மக்கள் செயல்பட்டுட்டு இருக்காங்க. என்னுடைய ரைட்ஸ் என்னுடைய இதுன்ற ஒரு இது இருக்கு. நாங்க அதனால வெறும் நீங்க சொல்ற மாதிரி போதையோ வெறும் இதை மட்டும் நாங்க எல்லா ஒழுக்க சீர்கேடுகளையும் நாங்க கையில எடுத்திருக்கோம். எல்லா ஒழுக்க சீர்கேடுகளுக்கு எதிரான அந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கணுன்றதான் எங்களுடைய நோக்கம். இப்ப இன்னைக்கு இருக்கிற ஹம், ஒரே ஒரே பாலினத்தவர்கள் வந்து இன்னைக்கு திருமணம் முடிச்சுக்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு இல்லீகல் தொடர்புகளை வச்சுக்கக்கூடிய அந்த ஒழுக்க சீர்கேடுகள் எல்லாத்தையுமே எல்பி எல்ஜிபிடி இந்த எல்லாத்தையுமே வந்து ஒழுக்க சீர்கேடுகள் தான். எல்லாத்தையுமே நாங்க வந்து எல்லாத்துக்கும் எதிரான அந்த குரலை தான் நாங்க கொடுக்கறதுக்காக இங்க வந்திருக்கோம். வெறும் போதை மட்டும் இல்லை, எதெல்லாம் சீரழிக்குதோ, எதெல்லாம் நம்ம கல கலாச்சாரத்தை அழிச்சு கொண்டிருக்கோ, எதெல்லாம் நம்மளுடைய குடும்ப அந்த இதை ஸ்ட்ரக்சரை வந்து உடைச்சிட்டு இருக்கோ, எதனாலெல்லாம் இளைஞர்களும் இளைய சமுதாயமும் இன்னைக்கு பாழ்பட்டு போயிட்டு இருக்காங்களோ, அது அத்தனைக்கும் எதிராக எங்களுடைய முழக்கம் வந்து இருக்கும்.
இது பிற்போக்குத்தனமா உங்களுக்கு தெரியலையா?
இது எப்படி பிற்போக்குத்தனம் நீங்க சொல்றீங்க?
இல்ல, இப்போ வந்து எல்ஜிபிடிக்யூன்றது வந்து அரசாங்கம் வந்து அங்கீகரிச்சிருக்கு. அது வந்து ஒரு, ஒரு வந்து நோயோ இல்லை வந்து நாட் நாட்டுல வந்து அழிக்கப்பட வேண்டியதெல்லாம் கிடையாது. அவங்களும் ஒரு மக்கள், அவங்களுக்குன்ற தனிப்பட்ட உணர்வு. அதுக்குள்ள நீங்க போய் வந்து இவங்க சரி அவங்க தப்புன்னு சொல்றது வந்து எந்த மாதிரி இருக்கு?
இல்ல, இந்திய கலாச்சாரம்ங்கிறது
தப்பு.
சுப்ரீம் கோர்ட் சுப்ரீம் அறிவிச்சிருக்காங்க, விருப்பப்பட்டவரோட வாழலாம்னு சொல்லிட்டு.
பாத்தீங்கன்னா
கிருஷ்ணபுரம்.
அதை வந்து நீங்க சமுதாய சிந்தனையில எப்படி சொல்றீங்க?
இல்ல, நீங்க நீங்க பாருங்களேன், தமிழக பண்பாடு அப்படிங்கும் போதே ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற ஒரு இது இருக்குது இல்லையா? ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கும் போது பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இன்னைக்கு எய்ட்ஸ் போன்ற ஒரு கொள்ளை நோய்கள் வருவதற்கான காரணங்கள் பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான் காரணம் இல்லையா? தவறான உறவு முறைகள்னாலதான் அந்த இதெல்லாம் வந்து வரக்கூடியதா இருக்கு. இது வந்து பிற்போக்குத்தனமா நீங்க எப்படி பாக்குறீங்கிறது எங்களுக்கு புரியணும். இது பிற்போக்குத்தனம் இல்லை, இதுதான் வந்து ஒரு குடும்ப அமைப்புங்கிறது நம்மளுடைய கல்ச்சர் இல்லையா? நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய பண்பாடு, குடும்ப அமைப்பு. இப்ப நீங்க ஒருவனுக்கு ஒருத்திங்கிறது இல்லாம நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க நான் ஆணும் ஆணும் வாழ்ந்துப்போம், பெண்ணும் பெண்ணும் வாழ்ந்துப்போம் அப்படிங்கும்போது குடும்ப அமைப்பு சீர்குலையாதா? அப்ப குடும்ப அமைப்பு தான் வந்து ஒரு சமூகத்துடைய அடித்தளமே குடும்பம் தான். அப்படியேப்பட்ட குடும்ப அமைப்பு வந்து சீர்குலையும் போது நீங்க எப்படி வந்து இதை வந்து பிற்போக்குத்தனமா நீங்க நினைப்பீங்க? அப்ப குடும்ப அமைப்பு சீர்குலைஞ்சது அப்படின்னா நீங்க எப்படி ஒரு பெரிய ஒரு ஒரு சமுதாயத்தை நீங்க வந்து உருவாக்க முடியும்? ஒரு பெரிய சமூகத்தை எப்படி நீங்க கட்டமைக்க முடியும்? அப்ப இந்த மாதிரியான உறவுகள், தவறான உறவுகள் தேவையில்லை அப்படிங்கிறது. தவறான உறவுகள் தேவையில்லை. இதன் மூலமாக என்னது, குழந்தைகளுடைய அந்த இளைய சமுதாயத்தினருடைய ஒரு வாழ்க்கை எல்லாமே பாதிக்கப்படுது.
இல்ல, இப்ப நீங்க சொல்ற மாதிரி வந்து ஒரு ஒரு கப்புள் வந்து நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அவங்க லைஃப் அவங்க லீட் பண்றாங்க. அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்து அவங்க அவங்க பிரிஞ்சு வேற வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்ப இதுவும் அந்த மாதிரி தானே நீங்க சொல்றது?
அது வேற ஒருத்தரை திருமணம், நீங்க ஒரு ஆணும் பெண்ணும் வாழ்றீங்க, உங்களுக்கு திருமண பந்தத்துல வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம், வர வருது. பிரச்சனைகளை நீங்க சம சுமூகமாக தீர்த்து கொள்வதற்கான பல்வேறு வழிவகைகள் இருக்குது. அந்த வழிவகைகள் செய்து வாழலாம். இல்ல வாழ முடியலையா நீங்க வந்து இது என்னது நல்ல முறையில நீங்க பிரிஞ்சிடணும். பிரிஞ்சுட்டு வேற ஒருத்தரை திருமணம் செய்யறதுல தவறு கிடையாது. அது இன்னைக்கு நடைமுறையில உள்ள பழக்கம் தானே.
இல்ல, நாங்க வந்து ஒரு ஆணும் இன்னொரு பெண்ணும் அடுத்து ஒரு வாழ்க்கையை எடுக்கிறத நாங்க தப்புன்னுலாம் சொல்லல. அது கண்டிப்பா இருக்கணும்னு சொல்றோம். அவங்க தனியா வாழ வேணாம், இன்னொரு துணையோட வாழணுன்றதுதான் எங்களுடைய இதுவும். ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் அப்படின்ற ஒரு ஒன்று சேரும்போது அவங்க ஒரு தன்னுடைய பொறுப்பை தட்டி கழிச்சு தன்னுடைய பொறுப்பை சுமக்க இது பண்ணி ஆஹ் ஒரு அடுத்த ஒரு சந்ததிகளுக்கு வந்து ஒரு வழி வழியே விடாம, அதோட இல்லாம ஆஹ் பல நோய்களுக்கும் அது காரணமாக அமைஞ்சிருது. இது ஒரு சமூக சீர்கேடுன்னு தான் நாங்க வந்து சொல்லுவோம். ஏன்னா அந்த குடும்ப அமைப்புன்றதை குலைக்கும் போது அவங்களால வந்து அடுத்த ஒரு தலைமுறையை உருவாக்க முடியாத ஒரு இது இருக்கு. அவங்க சுதந்திரம் தான், அதை நாங்க சொல்லல. நீங்க சொல்ற மாதிரி ஓகே, அவங்கவுங்க அவங்க வாழ்ந்துக்கிட்டு அவங்க சுதந்திரம். ஆனா அந்த சுதந்திரம் அடுத்தவங்களுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தாத வரைக்கும் அவங்களால இன்னைக்கு வந்து இந்த சமுதாயத்துல ஆஹ் நோய், அதோட இல்லாம ஒரு வ- மனித வளர்ச்சின்றதே தடைப்படுது இல்லையா? நம்மளுடைய நாட்டோடைய பெரிய ஒரு செல்வமே என்னன்னா நம்மளுடைய மனித வளம். அதுவே அங்க வந்து தடைப்படக்கூடியதாக தான் இருக்குது. அப்ப அது எப்படி ஒரு சமூகத்துக்கு நல்லதை கொடுக்கும்?
இப்ப நீங்க சொல்ற மது, எல்ஜிபிடி கியூ இதெல்லாமே வந்து அரசாங்கத்தால வந்து அங்கீகரிக்கப்பட்டது. நீங்க இதை அரசாங்கத்துக்கிட்ட ஏதாவது கொண்டு போகணும்னு உங்களுக்கு என்ன இருக்கா? கோர்ட் அந்த மாதிரி.
இல்ல, நாங்க வந்து பல்வேறு நிகழ்வுகள் நடத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்ப ஒழுக்கமே சுதந்திரம் இன்றைக்கு புதிய புதிதாக நாங்க வந்து நடத்தல. இருபத்தேழு வருடங்கள் நாங்கள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் ஒவ்வொரு இதுக்காக, மதுவுக்கு எதிராக, வரதட்சணைக்கு எதிராக, பெண்களுக்கு நடக்கக்கூடிய கொடுமைகளுக்கு எதிராக ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பெண்மையை போற்றுவோம் அப்படின்ட்டு தமிழகம் முழுவதும் ஒரு நிகழ்ச்சியை நடத்தினோம். இன்னும் வந்து இது கோவிட்டோடைய காலத்துல வந்து ஒரு குடும்ப சிதைவு வந்து அதிகமா இருந்தது இல்லையா? குடும்ப பிரச்சனைகள் அதிகமாக இருந்ததுனால, அந்த ஸ்ட்ரெஸ்ல வந்து மக்கள் குடும்ப பிரச்சனைகள் இருந்ததுனால நம்ம ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து வலிமையான குடும்பம், குடும்பம் வலிமையான தேசம் அப்படிங்கிற அளவுல நம்ம வந்து அகில இந்திய அளவுல பரப்புரையை கொண்டு போனோம். இப்படி ஒவ்வொரு பரப்புரையின் மூலமாகவும் பல்வேறு அந்த தீமைகள் நடக்கும் போது எங்களுடைய கோரிக்கை அரசாங்கத்துக்கும் கொண்டு போய் செய்யதான் செய்யறோம். அப்போ அவங்க சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, உங்களுடைய உரிமை என்னது, உங்களுடைய இது என்னது, நீங்க வந்து இதை எதிர்க்கிறது, நாங்க சில விஷயங்களை நாங்க செய்யறோம் அப்படின்னு அரசாங்க அதிகாரிகளே ஓப்பனா சொல்றாங்க. இப்ப நாங்க பல்வேறு தீமைகளுக்கு எதிராக ஒவ்வொரு விஷயத்திலையும் நாங்க என்னது குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அரசாங்கத்துக்கான எங்களுடைய வேண்டுகோளும் இருக்கதான் செய்யுது.
இந்த கேம்பெயின்ல வந்து என்னென்ன மாதிரியான நடைமுறைகள் இந்த கேம்பெயின் பண்ண போறீங்க? பள்ளிக்கூடங்கள்லையா, கல்லூரிகள்லையா, தெரு வீதிகள்லையா, என்னென்ன சப்ஜெக்ட் பண்ண போறீங்கன்றதை விளக்கமாக சொல்லுங்க. அப்பதான் புரியும். நாட்டு மக்கள்லாம் அதை பார்த்தா வந்து உங்களை வந்து வெளியில வந்து நீங்கள் கொண்டு போவாங்க. ஊடகமும் வந்து வெளியில உங்களை கொண்டு போக முடியும். சப்ஜெக்ட் இங்கே மொத்தமாக சொல்லிட்டீங்க, ஒழுக்கமே சுதந்திரத்தை பண்ண போகிறோம். என்னென்ன வகையான ஒழுக்க மேம்பாடுகள், என்னென்ன வகையான பிரச்சாரங்கள், என்ன வகையான பரப்புரைகள் பண்ண போறீங்கன்றதை ஒரு கரெக்டாக சொல்லுங்க.
இப்ப நம்ம நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா அகில இந்திய அளவுல பல்வேறு நிகழ்ச்சிகள்ல வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வயது வாரியாக நம்ம பிரிக்கிறோம். சி ஒரு சில சிறு வயதுல இருந்தே நம்ம வந்து இப்ப சொல்லுவாங்களே, ஐந்தில் வளையாது ஐம்பதில் வளையாதுங்குவாங்க. அதனால சிறு வயதுல இருந்தே நம்ம வந்து என்ன பண்றோம், பாலர் சங் பாலர் நிகழ்ச்சிகளுக்காக பாலர்களுக்காக என்னென்ன அந்த தீமைகள், ஒழுக்கக்கேடான விஷயங்கள் என்னென்ன அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்களோ அதுக்கு நம்ம அட்ரஸ் பண்றோம். அதுக்கடுத்து இளம் தலைமுறையினர் பதினஞ்சு வயசுல இருந்து முப்பது வயது உள்ள அந்த பெண்களுக்காக, பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகளுக்காக அவங்க என்னென்ன மாதிரியான தவறுகள்ல இருக்கிறாங்க, அந்த ஒழுக்க வீழ்ச்சியில இருக்கிறாங்களோ அவர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி. இப்ப நாங்க முதல்ல என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தீமைகள் நடக்குது நடக்குது தீமைகள் குரல் அப்படிங்கிறதுல அவங்களோட சிந்தனையே மாற்றம் சொல்லுவாங்கல்ல, திருடனா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுங்குவாங்க. அது மாதிரி வந்து நம்ம அவங்களுடைய சிந்தனையில மாற்றத்தை கொண்டு வரோம். எப்ப வந்து ஒரு மனிதனுடைய சிந்தனை தூண்டும் போதுதான் அவனுடைய செயல்பாடுகளும் சீர்திருத்தக்கூடியதா இருக்கும். அப்ப அந்த சிந்தனை தூண்டுவதற்காக சில விஷயங்களை நம்ம சொல்றோம். இப்ப எல்லா மதங்களுமே அறத்தை தான் போதிக்குது, அறநெறியை தான் போதிக்குது. எந்த மதமும் நீ வந்து சீரழிஞ்சு போ, சீர்கெட்டு போ, நீ தவறான வழிக்கு போன்னு சொல்லவே இல்லை. அப்ப எல்லா மதங்களும் அந்த அறநெறியை போதிக்குது. அந்த அறநெறியை அவர்களுடைய உள்ளத்துல நம்ம பசுமையாக்குறதுக்காக நம்ம முயற்சி செய்யறோம். இது வந்து தவறான செயல் நீங்க செய்யறது இன்னைக்கு இது சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுதந்திரத்தின் பக்கம் நீங்க போய்கிட்டு இருக்கிறீங்க, இது சுதந்திரம் அல்ல, இது சுதந்திரம் அல்ல. உங்களுக்குன்னு ஒரு கட்டுப்பாடு, எப்போ உங்களுக்குன்னு ஒரு வரையறையை நீங்க நியமித்துட்டு நீங்க நீங்க பயணிக்கிறீங்களோ அதுதான் சுதந்திரம் அப்படிங்கிற அந்த விழிப்புணர்வை நம்ம கொண்டு போறோம். அப்ப இளம் பெண்கள், இளம் ஆண்கள், வயது வயதான ஆண்களா வயதான பிள்ளைகளா இருந்தாலும் சரி, தாய்மார்கள், இப்படி பெற்றோர்கள் அப்படிங்கிற ஒவ்வொரு தரத்திலையும் நம்ம என்ன பண்றோம்னா அவங்களுக்கான சிந்தனை தூண்டக்கூடிய செயல்களை, சிந்தனை தூண்டக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து அவங்களுக்கு கொண்டு போறோம். அது விழிப்புணர்வு பேச்சுகளின் மூலமாகவும் கட்டுரை போட்டிகள் மூலமாகவும் ரீல்ஸ் இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு வந்து அதிகமா வந்து இளம் தலைமுறையிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய விஷயங்கள் வந்து சோசியல் மீடியா மூலமாக தான். அதனால சோசியல் மீடியால நம்ம வந்து என்ன பண்றோம்னா டெய்லி போஸ்டர்ஸ் நம்ம வந்து கொடுக்குறோம். அறநெறியுடைய போஸ்டர்ஸ், அது திருக்குறானுடைய வசனமாக இருக்கட்டும், இல்ல அறிஞர் பெருமக்கள் ம-, மகாத்மா காந்தியுடைய கோட்டா இருக்கட்டும், வேற, அஹ், அன்னை தெரசாவுடைய கோட்டா இருக்கட்டும், இந்த மாதிரி நல்ல ஒரு கோட்ஸ் இருந்தா கூட அதை கூட நம்ம போஸ்டர் வடிவத்துல நம்ம சோசியல் மீடியால நம்ம கொடுக்குறோம். அடுத்து ரீல்ஸ் வடிவத்துல, ஏன்னா அதுதான் அவங்களை பா-, இது பண்றதுனால யூடியூப் மூலமாகவும் செய்திகளை நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்கிறோம். நாடகங்கள், விழிப்புணர்வு நாடகங்களை வந்து நம்மளுடைய இளம் தலைமுறை பெண்கள் மூலமாக, ஆண்கள் மூலமாக விழிப்புணர்வு நாடகங்களை நம்ம வந்து கொண்டு போய் இது பண்றோம். இந்த மாதிரி பல்வேறு தலைப்புகள் மூலமாக நம்ம இது பண்றோம். கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, இந்த மாதிரியான இதுக்கெல்லாம் விஷயங்களை நம்ம ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜ் பண்றோம்.
அது மட்டும் இல்ல, ஸ்கூல்லையும் காலேஜையும் நாங்க வந்து அட்ரஸ் பண்றோம். ஏன்னா இன்னைக்கு இளைய சமுதாயம் அங்கதான் நம்ம கிட்ட இருக்கு. அந்த சோர்ஸை வந்து சரியான வழி நடத்தணுன்றதுக்காக டீச்சர்ஸ் மீட் முக்கியமா, டீச்சர்கள் கிட்ட, ஸ்டூடெண்ட்டை தனியா, அவங்க பேரண்ட் கிட்ட தனியா, பேரண்ட்ஸ் எப்படி இன்னைக்கு பேரண்டிங் பண்ணணும், ஏன் குழந்தைங்க இந்த மாதிரி ஒரு சிந்தனைக்கு தூண்டப்படுறாங்க, அந்த எல்லா வழிமுறைகளையும் நாங்க வந்து இப்போ எடுக்கிறோம். அவங்கவுங்களுக்கு தனித்தனி ஒரு நிகழ்ச்சி மாதிரி ஏற்பாடு பண்ணி அதன் மூலம் நாங்க எடுக்கிறோம்.
கவுன்சிலர்ஸ்டையும் ரீச் பண்றோம்.
டீச்சர்ஸுங்க, கவுன்சிலர்கிட்ட, ஆமா, கவுன்சிலர்களை மீட் பண்றோம். அவங்க மூலியம் அவங்க கிட்ட இருந்து எப்படி செய்தியை கொண்டு போக முடியும், சைக்காலஜியா அவங்க பசங்களை எப்படி வந்து ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்ற விஷயத்தையும் நாங்க எடுத்துட்டு இருக்கோம். நேற்று கூட ஒரு டீச்சர்ஸ் மீட் வந்து அட்டன் பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு எல்லா ஸ்கூலோடைய டீச்சர் ஒரு ஒரு பகுதியில, இப்போ ஒரு பகுதிக்கு போனா அங்க ஒரு முப்பது ஸ்கூல் இருக்குன்னா ஒரு அறுபது டீச்சர் எழுபது டீச்சர் வராங்க. இப்போ அவங்ககிட்ட நாங்க வந்து இப்படி மொராலிட்டி என்ன, எப்படி கொண்டு போகலான்ற அந்த இதை எடுக்கிறோம் எல்லா மட்டத்திலையும். இது மட்டும் இல்ல, லாயர்ஸ் கிட்ட, டாக்டர்ஸ் கிட்ட தனித்தனியா வந்து யார் அவங்கவுங்க லெவல்ல எப்படி போய் அவங்க கிட்ட இதை சேர்க்கணுமோ அதை சேர்க்கிற வேலையை நாங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம்.
மேம், இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே இந்த பிரச்சனை, அதே மாதிரி இதுக்கு முன்னாடி சோசியல் ஆக்டிவிஸ்ட்டு எல்லாம் பரப்புரை செஞ்சிருந்தாங்க. ஆனால் அவங்க வந்ததுக்கப்புறம் கூட இந்த பிரச்சனைகள் வருது. இப்போ பார்த்தா கேரளாவில் கூட பார்த்தீங்கன்னா நடிகர்கள் மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டு வர்றாங்க.
ஹேமா
நிவின் பாலி கூட இப்போ லேட்டஸ்ட்டாக அவர் மேலே குற்றச்சாட்டு வர்றாங்க. இது போன்ற சம்பவங்கள்லாம் எப்படி பாருங்க? இது ஒரே மாதத்துல உங்களால் மாற்ற முடியும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை ஜி, நாங்க ஃபர்ஸ்டே சொன்னோம், ஒரே மாசத்துல மாற்றக்கூடிய விஷயமும் இல்லை. அதே மாதிரி இந்த ஒரு மாசம் மட்டுமே நாங்க இந்த வேலையை செய்யல, நாங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். மாற்ற முடியுமானா டோட்டலா மாற முடியும், மாத்திர முடியாது எங்களால மட்டும். உங்களை மாதிரி எல்லாருமே ஒண்ணு சேரும்போது அதுக்கான ஒரு முயற்சியை நாம எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து முன்னெடுக்கும் போது ஒரு நூறு பேர்ல பத்து பேர் மாறட்டுமே, அந்த பத்து பேருடைய அடுத்த தலைமுறை சிறந்த தலைமுறைகளாக உருவாயிட்டு வருவாங்க இல்லையா? அடுத்தடுத்து அது வந்து மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு வழிவகுக்கும் இல்லையா? இன்னைக்கு நாங்க ஆறு பேர் பேசுறோம், இது ஒரு அறுபது பேராக மாறினா ஒரு ஒரு ஊரை கூட மாத்த முடியும் இல்லையா? அந்த நோக்கம் தான் தொடர்ந்து நாங்க செய்வோம். இது ஒரு மாசம்ன்றது ஒரு உங்களுக்கு அடையாளம். நான் தான் சொன்னேன் இல்லையா, இதுக்கு முன்னாடியும் செஞ்சோம், இதுக்கு அப்புறமும் செய்வோம். இந்த ஒரு மாசத்துல கொஞ்சம் ஃபாஸ்டா உங்களை மாதிரி எல்லாரையும் சந்திக்க வந்திருக்கோம்.
ஓகே.